நடிகர் ajithkumar உடன் இணைவதற்கு நிறைய இயக்குநர்கள் ஆசைப்படுவார்கள். அவர் ஆசைப்பட்டு பணியாற்றி நினைத்த ஒரு இயக்குநரையே சில சம்பவத்தால் வெறுத்தும் ஒதுக்கியிருக்கிறார். அந்த அளவுக்கு அந்த இயக்குனர் அஜித்திற்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கிறார். இனி இந்த சைக்கோவுடன் இணைய வேண்டாம் என ajith முடிவெடுக்கும் அளவுக்கு சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு திறமையான கலைஞனுக்குள் திமிரு மற்றும் கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும் என சொல்வார்கள். அது இயக்குனர் பாலா விஷயத்தில் நூறு சதவீதம் பொருந்தும். இதனாலேயே பெரும்பாலான நடிகர்கள் பாலா படத்தை ஒப்புக்கொள்வதில்லை. இதெல்லாம் தெரிந்திருந்தும் ajithkumar மூன்று முறை பாலா படத்தில் நடிக்க ஆசைப்பட்டு நடக்காமல் போயிருக்கிறது. ajith மற்றும் vikram ஒரு சில படங்களில் இணைந்து பணிபுரிந்திருக்கிறார்கள். அப்படி இருந்த பட்சத்தில் பாலா vikramுக்கு சேது என்னும் மிகப்பெரிய வெற்றி படத்தை கொடுத்தார். சேது படத்தின் வெற்றியை பார்த்துவிட்டு ajith பாலாவுடன் இணைந்து பணியாற்ற விரும்பினார். ஆனால் பாலா கதை சொன்ன விதம் அவருக்கு பிடிக்காமல் அந்த கதையை கைவிட்டு விட்டார். அதன் பின்னர் இயக்குனர் பாலா நடிகர் suriyaவுடன் இணைந்து நந்தா எனும் பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை கொடுத்தார். இந்த படம் suriyaவின் சினிமா வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனையை ஏற்படுத்தியது. இதனால் ajithkumar மீண்டும் பாலாவுடன் இணைவதற்காக கதை கேட்டார். அந்த கதையிலும் திருப்தி இல்லாததால் பாலாவுடன் இணையவில்லை. பிதா மகன் படத்திற்கு பிறகு அஜித்துக்கு பாலாவுடன் இணைந்தே ஆக வேண்டும் என்ற ஆசை வந்திருக்கிறது. பாலா அஜித்திடம் நான் கதையெல்லாம் சொல்ல மாட்டேன், நீங்கள் நீளமாக மீசை தாடி மற்றும் வளர்த்து கொண்டு ரெடியாக இருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்படி அஜித்தை வைத்து உருவானதுதான் நான் கடவுள் படத்தின் கதை. இயக்குனர் பாலாவுடன் பணியாற்ற விரும்பிய ajith அவர் சொன்னதை செய்திருக்கிறார். நான் கடவுள் படத்தின் ஷூட்டிங் ஆரம்பித்த ஒரு சில நாட்களிலேயே இருவருக்குள்ளும் செட் ஆகாமல் ajithkumar அந்த படத்தை விட்டு விலகிவிட்டார். அதன் பின்னர் பாலா ஆர்யாவை நடிக்க வைத்து அந்த படத்தை ரிலீஸ் செய்தார்.